10ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7-21 பார்க்கலாம். வினா பாருங்க. ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு 29,106 கன சென்டிமீட்டர். 3ல் 2 பங்கு கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன? நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்கலாம். இது ஒரு அரைக்கோளம். இந்த அரைக்கோளத்துல 3ல் 2 பங்கு, அதாவது இந்த அரைக்கோளத்தை 3 பங்கு வச்சு அதுல 2 பங்கு மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு அரைக்கோளத்தை நாம இதுல இருந்து வெட்டி எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப கேள்வி என்னன்னா, இப்படி வெட்டி எடுக்கப்பட்ட புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த புதிய அரைக்கோளத்தின் ஆரத்தை நாம ஆறுன்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா முதல்ல திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு கொடுத்திருக்காங்க, அதை எழுதிக்குவோம். அரைக்கோளத்தின் கன அளவு எவ்வளவுன்னா 29,106 கன சென்டிமீட்டர். இப்போ நாம இதுல இருந்து ஒரு புதிய அரைக்கோளத்தை வெட்டி எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த புதிய அரைக்கோளத்தின் கன அளவு எப்படி இருக்குமா? புதிய அரைக்கோளத்தின் கன அளவு வேணும்னா நம்ம கணக்குல கொடுத்திருக்காங்க, அது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் கன அளவுல 3ல் 2 பங்கு. 3ல் 2 பங்குன்னா என்ன? கீழே 3 மேல 2 என்று இதனுடைய கன அளவு எவ்வளவு? 29,106. மூணாவது வாய்ப்பாட்டுக்கு அடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். 1 3 3, 9 3 27, மீதி 2, 7 3 21, 0 2. இப்போ அரைக்கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். 2/3 பை ஆர் கியூப் சமம் 2 பெருக்கல் 9702. 2/3 பைக்கு மதிப்பு போடுங்க. 22/7 ஆர் கியூப் சமம் 2 பெருக்கல் 9702. ஆர் கியூப் சமம் இங்க கீழே இருக்கிறதெல்லாம் மேல, மேல இருக்கிறதெல்லாம் அங்க கீழே, அந்த பக்கம் எடுத்துட்டு போறோம். 2 பெருக்கல் 9702 பை மேல இருக்க 2 22 கீழே வந்துடும் இல்லையா? கீழே இருக்கிற 3 7 அந்த பக்கம் மேல போயிடும். 3 பெருக்கல் 7. 2 ரெண்டோட அடிச்சுக்குங்க. இத 11வது வாய்ப்பாட்டுக்கு அடிப்போம். அப்படின்னா இது 2. 97ல எத்தனை 11 இருக்கு? 8 11 88, போக மீதி 9 90. 8 11 88, போக மீதி 2 22, 2 தடவை. ரெண்டாவது வாய்ப்பாட்டுக்கு அடிச்சுங்க. 1 2 2 4 4 1. நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா ஆர் கியூப் சமம் 441 பெருக்கல் முனையில பெருக்கிக்குங்க 21. 441ங்கிறது 21 21 பெருக்கினா கிடைக்கிறது இன்று 21. ஆர் கியூப் சமம் இங்க ஆர் 3 தடவை இருக்கு, இங்க 21 3 தடவை இருக்கு. அதனால ஆர் சமம் 21 சென்டிமீட்டர். சோ புதிய கோளத்தின் ஆரம் என்ன? 21 சென்டிமீட்டர்.